வணக்கம், நான் கபிலன். என்னோடய யூடியூப் சேனலோட பேர் வந்து Kapilan views. இன்றைக்கு வந்து நாளில் நடக்க முக்கியமான செய்திகள் தான் பார்க்க போகிறோம். முதல்ல தரம் ஐந்துக்கான புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்கள் நேற்று மாலை வெளியாகியுள்ளது. யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில் நூற்றி எண்பத்தி ஆறு புள்ளிகளை பெற்று யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை மாணவன் முதலிடத்தை பெற்றுள்ளார். வரவேற்கத்தக்க விஷயம். அநேகமான முறைகளில் புலமை பரிசில் பரீட்சைகளை தோற்றும் மாணவர்கள் வெற்றி பெறுவதன் சித்தி அடைந்து அதிகூடிய புள்ளிகளை பெறுவதற்கு கூடுதலான சந்தர்ப்பங்களில் நாம் பார்த்த வகையில் மாணவிகளின் பெயர்கள் தான் பெறுவதுண்டு. இந்த முறை மாத்திரம் மாணவர்களின் பேர் காணக்கூடியதாக உள்ளது. அடுத்து ஒரு பாடசாலைகளில் இருநூற்றி ஐம்பது மாணவர்களுக்கும் குறைவாக கல்வி பயிலும் பாடசாலைகளுக்கு பாடசாலையில் கற்கும் மாணவர்களுக்கு இலவச பாதணிகள் வழங்கப்பட உள்ளதாக அரசாங்கம் அறிவித்திருக்கு. நம்மளோட பிரதமர் சொல்லியிருக்கிறார். அப்படியான ஆக்கள் ஏழு லட்சம் மாணவர்கள் பயன் பெறுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இத்திட்டத்தில் இருநூற்றம்பதுக்கும் குறைவான மாணவர்கள் கொண்ட பாடசாலை அப்படி தெரிவு செய்து போகக்கூடிய ஏழு லட்சம் மாணவர்கள் இதில் பயன்பெற உள்ளார்கள். நல்ல விஷயம், பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அப்போது இப்போவும் நாட்டில் இப்படியான ஆட்கள் இருக்கிறாங்க தான். புத்தகம் கொப்பி வண்டி க வேண்டுறதுக்கு கஷ்டம், பாதணி வேண்ட கஷ்டம், இப்படியான ஆட்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. உழைக்கிற காசை கஞ்சா குடிச்சிட்டு சுற்றி திரிகிற குரூப்பும் இருக்கத்தான் செய்யுது. நேற்று முன்தினம் இடம்பெற்ற ஒரு வீதி விபத்தில் இரண்டு பிள்ளைகளின் தந்தையார் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அச்சுவேலி பகுதியைச் சேர்ந்தவராக இனங்காணப்பட்டுள்ளார். இன்னொரு விபத்து ரொட்டியாலடி பகுதியில் சைக்கிள் சென்று கொண்டிருந்த ஒரு அறுபத்தஞ்சு வயது மதிக்கத்தக்க முதியவர், சாரி மன்னிக்க வேண்டும், மோட்டார் சைக்கிள் சென்று கொண்டிருந்த அறுபத்தஞ்சு வயது மதிக்கத்தக்க முதியவர் விழுந்து உயிரிழந்துள்ளார்.
அடுத்ததாக நம்மளோட மானிப்பா போலீஸ் மானிப்பா போலீஸ் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று செய்திருக்கிறோம். மானிப்பா போலீஸின் கட்டுப்பாட்டில் இருக்கிற உடுவில் பிரதேசத்தில் கசிப்புற்பத்தி நிலையம், பிரபல கசிப்புற்பத்தி நிலையம் சுற்றி வளைச்சு வளைச்சு முற்றுகையிடப்பட்டுள்ளது. முற்றுகையிடப்பட்டு சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கார். முப்பத்தொன்பது வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கோடா, சாராயம் மற்ற கசிப்பு உற்பத்திக்கு தேவையான பொருட்கள் ஏராளமாக வந்து கைப்பற்றியிருக்கிறார் மானிப்பாய் போலீஸ். இனி இவரை கொண்டு போயிட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தி என்ன தண்டனை கிடைக்குமோ தெரியாது. இல்லை இல்லாட்டி மீண்டும் அவர் வந்து கசிப்பு உற்பத்தி நிலையம்தான் செய்வாரோ அதுவும் தெரியாது. வரலாற்றில் முதல் தடவையாக நம்முடைய ஸ்ரீலங்கா பாராளுமன்றத்தில் தைப்பொங்கல் விழா இன்றைக்கு கொண்டாடப்பட்டிருக்குது. வரலாற்றில் முதல் தடவையாக தைப்பொங்கல் விழா செய்திருக்கணும் எங்கண்ட பாராளுமன்றத்தில். அதுவும் வரவேற்கலாம். தைப்பொங்கல் முடிஞ்சு இன்றைக்கு பத்து நாள் ஆகுது. இன்றைக்கு என்றாலும் கொண்டாடி இருக்கணும். நான் நினைக்கிறேன் யூரோப்பில் எல்லாம் முடிஞ்சு நினைக்கிறேன் இந்த தைப்பொங்கல் கொண்டாட்டம் பாராளுமன்றத்தில். நம்மளோட பாராளுமன்றத்துக்கு இப்போ தான் இப்போ என்றாலும் நேரம் வந்திருக்குது, அதை செய்யணும் என்று செய்திருக்கணும். அடுத்தது நம்மளோட மன்னார் பூநகரி காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் அமைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று கொண்டதால் நம்மளோட ரணில் விக்ரமசிங்கா ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் அது தற்சமயம் கைவிடப்பட்டுள்ளதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. கொழும்பிலிருந்து வெளியாகும் ஒரு ஆங்கில ஊடக பத்திரிகை ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த திட்டத்தை பல பேர் எதிர்த்து வந்தார்கள். காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்தினை மன்னாரில் வரக்கூடிய அந்த காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் வந்து இந்தியாவோட அதானி குடும்பத்தை சேர்ந்தது தான் அது. அது வந்து பலரும் எதிர் எதிர்த்திருந்தாங்க அந்த ச இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி. ஜனாதிபதி தேர்தலுக்கும் தேர்தல் பிரச்சார மேடைகளில் போ போல மேடைகளில் போலும் நம்மளோட ஜனாதிபதி சொல்லியிருந்தார், நான் ஜனாதிபதியாக வந்தால் இந்த திட்டத்தை உடனடியாக கைவிடுவதாக. அவர் வந்து விசேட குழு ஒன்றை அமைச்சு அதை பற்றிய ஆய்வுகள் எல்லாம் செய்து இன்று அந்த ஒரு ஆங்கில ஊடகத்தில் செய்தி வந்திருக்கு, அந்த திட்டம் உடனடியாக கைவிடப்பட்டது அப்படின்னு சொல்லி. ஐயாயிரம் கிலோ வாட்ஸ் திட்டம் தான் அதுக்கு பேரிடப்பட்டிருந்தது. ஐநூறு கிலோ வாட்ஸ் திட்டம் என்று. அது உண்மையிலே நானூற்றி எண்பத்தி நாலு கிலோ வாட்ஸ் திட்டம் என்னொன்று தான் சொல்கிறாங்க. முதலாவது பிரச்சனை அதோட காசு வந்து கூட எட்டு தசம் ஆறு ரெண்டு டாலர் சாரி எட்டு தசம் ஆறு ரெண்டு சென்ட்ஸ் யூஎஸ். அது அந்த பெரிய ஒரு தொகை. அதால் தான் அது எல்லாராலும் எதிர்க்கப்பட்டது. ஆரம்ப நாள் முதல் இன்று வரைக்கும் அது எதிர்க்கப்பட்டுத்தானே இருந்தது. அந்த உற்பத்தி மின் மின்சார உற்பத்தி நிலையம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்த்து வந்தாங்க. அது இப்போது ஜனாதிபதி அதை கையில் எடுத்து ஓகே ரத்து பண்ணியிருக்கிறார் என்று இன்று செய்திகள் கிடைத்துள்ளன. அதே சமயம் இன்று மாலை இந்தியாவில் அதானி குடும்பத்தினர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இல்லை, இது கைவிடப்படவில்லை, இது இப்போ அரசாங்கம் இதில் ரேட்டு கூடுதலாக இருக்கிறதால இதை எடுத்து பரிசோதித்து கொண்டிருக்கிறாங்களே தவிர இந்த திட்டத்தை இன்னும் கைவிடலை அப்படின்னு சொல்லி அதானி குடும்பம் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கு. ஆனால் கொழும்புலேருந்து வழியார பத்திரிகை சொல்லி ஆல்ரெடி கைவிடப்பட்டது என்று. எது உண்மையோ இன்னும் ஓரிரு நாட்களில் தெரிய வரும். அடுத்ததாக யாழ்ப்பாணம் முற்றவெளியில் வருடந்தோறும் இடம்பெற்று வரும் வர்த்தக கண்காட்சி இன்றைக்கு ஆரம்பமாக இருக்குது. இன்னும் வெள்ளி, சனி, ஞாயிறு மூன்று தினங்களுக்கு தொடர்ச்சியாக இடம்பெறும். அப்போது அந்த வர்த்தக கண்காட்சியில் உற்பத்தி பொருட்கள் ஒரு வரையும் ஒரு குறிப்பிட்ட அளவான நிறுவனங்களே வந்து அதில் அவர் முதலீடுகளும் அவர் செய்கிற பொருட்களையும் காட்சிப்படுத்துறது காட்சிப்படுத்துறது காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் இந்த டைம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பெரிய ஒரு அளவிலான கம்பெனிகள் எல்லாம் வந்து நிறுவனங்கள் எல்லாம் வந்து காராக இருக்கட்டும், பைக்காக இருக்கட்டும், சோலார் கம்பெனி நிறுவனங்களாக இருக்கட்டும், நிறைய நிறுவனங்கள் வந்து அவங்களோட வர்த்தக கண்காட்சினா செய்து கொண்டிருக்கிறாங்க. அதிலும் வாகனங்கள், புதிய புதிய வாகனங்கள், ஜீரோ கிலோமீட்டர் வாகனங்கள், ஐந்து ஆண்டுகளாக வாகன இறக்குமதி இல்லை. பிப்ரவரி முதல் வாகன இறக்குமதி செய்யப்பட உள்ளது. என்றாலும் இந்த வர்த்தக கண்காட்சியில் புதிய புதிய வாகனங்கள் எல்லாம், கார் இருக்குது, பைக் இருக்குது, ஆட்டோ இருக்குது, நிறைய வாகனங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. அதை பார்க்கும்போதும் ஒரு வகையில் சந்தோஷமாக இருந்தாலும் அதோட விலைகளை கேட்கும்போது சிறிய ஒரு பயம் பெறத்தான் செய்கிறது. ஒரு கோடி எழுபது லட்சம் ஆரம்ப விலை, ஒரு கோடி எழுபது லட்சமாக உள்ளது. அப்போது கார் வேண்டோன்னு வண்டி நினைக்கிறவங்க எல்லாம் மறக்கத்தான் வேணும்னு நினைக்கிறேன். இப்படி போயால் இனி அடுத்த மாதம் முதல் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட போகுது. பிப்ரவரி மாதம் முதல் விலை குறைவதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது, பார்க்கலாம். யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆட்கள் இந்த க வர்த்தக கண்காட்சிக்கு போயால் நிறைய நிறைய நிறுவனங்கள் இருக்கிறதால உங்களுக்கு நிறைய சாமான்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி எல்லாம் போயிட்டு பார்க்கலும். முக்கியமாக இந்த சோலார், இப்போ தான் சோலார் நிறைய கம்பெனிகள் வருது. அதோட அங்கேயும் இருக்குது சோலார் நிறுவனங்கள். எத்தனை வருஷம் வாரண்டி என்ன ஏதுன்னு சொல்லி போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏண்டா அநேகமான இடங்கள் எல்லாருமே சோலார் தான் பூட்டுறாங்க வீடுகளுக்கு. இப்போ அதுவும் ஒரு முக்கியமான விஷயம், போய் பார்த்து கொள்ள முடிய மாதிரி இருக்கும். இது இன்று இருபத்தி நாலாம் தேதி கிடைக்கப்பட்ட செய்திகளை தான் பார்த்தோம். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் செய்திகளை பார்க்கலாம். நாளை நாளை மறுதினம் சனி ஞாயிறு இரு தினங்களும் லீவாக உள்ள ஆட்கள் நீங்கள் போயிட்டு முத்தவெளியில் இருக்கிற இந்த வர்த்தக கண்காட்சியினை பாருங்கள், பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். என்னுடைய யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் வாராக்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள்.
Kapilan views இதான் என்ற யூடியூப் சேனலோட பேர். ஃபஸ்ட் டைம் வாரார்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கும் ஒரு ஒன்றுகோலாக இருக்கும், ஒரு ஆர்வத்தை கொடுக்கும். இல்லாட்டியா யாரும் பார்க்குறது இல்லையே, என்னத்துக்கு நான் போடுவார்ன்ற ஒரு யோசனை வந்துடும். இப்போது உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப முக்கியம். இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் செய்திகளுடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.